அனைவருக்கும் Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். வீச்சு வலையை கிழியாமல் பாதுகாக்கலாம். வீச்சு வலையை கிழியாமல் எப்படி பாதுகாக்கணும்? ஏன்னா நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு, ஐயா வீச்சு வலை வந்து கிழியுது, கிழியாமல் நம்ம வந்து நூல் வலையிலேயே பண்ணிக்கலாமா, நூல் வலை பண்ணோம்னா வலை கிழியாதா, நரம்பு வலை என்ன பெனிஃபிட், இது மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இதற்கான பதில்களும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். என்ன அப்படின்னா, இன்னுமே மக்களுக்கு அதுக்கான புரிதல் இன்னும் கிடைக்கல. என்ன அப்படின்னா, ஆற்றில் இருக்கக்கூடிய மீன் வகைகள், அதாவது நீரில் இருக்கக்கூடிய மீன்கள், அதாவது ஆறாக இருக்கலாம், ஏரியாக இருக்கலாம், குளங்களாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், கிணறாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எதுக்குள்ளே இருக்கக்கூடிய மீனாக இருந்தாலும் அது ஒரு உயிரினம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த உயிரினம் தன்னை ஒருவன் கொல்ல நினைக்கிறான் அப்படின்னா அது தன்னை தற்காத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. உதாரணத்துக்கு நம்மளை யாரோ நம்மளை கொலை பண்ண வராங்க, நம்மளை சாகடிக்க வராங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை நம்ம தற்காத்துக்கிறதுக்காக நம்ம தப்பிச்சு ஓட பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பலங்களை நம்ம உபயோகப்படுத்த பார்ப்போம். நம்ம பலத்திற்கும் மீறியான அதிரீத பலம், ரொம்ப அதிகப்படியான பலம் சொல்லுவாங்க, அதிரீதியான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஆக்ரோஷமான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு 10 பேர் சேர்ந்து நம்மளை சூழ்ந்துக்கிட்டா பிறகும் நம்மளால் ஒரு நம்மளை மீறி ஒரு எனர்ஜி வைப்ரேட் ஆகி நமக்குள்ள ஒரு பவர் அதிகமாக பிராணனை அடக்கி நம்மளை வெளியே தள்ளும் பொழுது அந்த 10 பேருமே ஓடி போய் உழறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஆறாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், எதில் இருந்தாலும் அந்த மீன் ஒரு உயிரினம். அந்த உயிரினத்தை நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா அது தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அதோடைய முழு சக்தியையும் அது வந்து உபயோகப்படுத்தும். அதை புரிஞ்சுக்குங்க. அதை உபயோகப்படுத்தும் பொழுது அந்த வலை வந்துட்டு கண்டிப்பாக கிழிய தான் செய்யும். இது வந்து மனிதன் தான் உயிர் வாழறதுக்காக ஒரு உயிரை கொன்று உயிர் வாழறதுக்காக ஒரு பொருளை உருவாக்கியிருக்கான். ஸோ அந்த உயிருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? அந்த மதிப்பை மதிக்க கற்றுக்குங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் மீன் வந்து அறுக்குது, வலையை அறுக்குன்னு. அதோடைய உயிரை அது பாதுகாக்கிறதுக்கு அது அறுக்குந்தான். அதோட சரி, நம்ம வந்து வலையை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தாலுமே ஒவ்வொரு மீனுக்குமான ஒவ்வொரு வலைகளுமே மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கடலில் வந்து பெருசாக ஒரு வலையை போட்டு அப்படியே இழுத்துட்டு வந்து குப்பை மாதிரி வெளியே கொட்டுற மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் இருந்தவங்க, இப்போ நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னது தான், அதிபத்த நாயனார் மீன் பிடிக்கிறாரு, மீன் பிடிச்சார், வலை பயன்படுத்தினார், வீச்சு வலை பயன்படுத்தினார். அவர் நம்ம நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு கட்டளை இட்டிருக்காரு அப்படின்னு நான் உங்களுக்கு பேசினேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அன்னைக்கு வந்துட்டு சின்னதாக வலையை அழகாக விசிறணும்னா அதில் என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்துட்டு வந்தோம். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரே வழியாக அதிகப்படியான பொருளை ஒரே நாளில் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறோம், மொத்தத்தையும் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், நூல்களை கனமாக்குறோம், வலைகளை கனமாக்குறோம். இது மாதிரி கனமாக்குறோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக கனமான பொருளை எதிர்பார்க்கறதுக்கு தான் நம்ம கனமாக்குறோன்றதை புரிஞ்சுக்குங்க. ஸோ அதுவுமே ஒரு அழிவுக்கான நோக்கம்தான். இப்போ என்ன அப்படின்னா, தேவைக்கு நம்ம வலைகளை உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்போ பெரிய மீன் வளர்ந்துருச்சு சார், ஒரு 10 கிலோ மீன்களை நம்ம பிடிக்கணும், 10 கிலோ சைஸுக்கான மீன் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தகுதியான வலைகளை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன் வீச்சு வலையில் அதெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கனமான வலைகளை கையில் ரோல், அதாவது வட்டம் போட்டு கையில் சேர்த்து வைக்க முடியாது. இது மாதிரி சேர்த்து வைக்க முடியாது. இவ்வளோ பெருசாக நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா தூக்கி விசிறவும் முடியாது. அதனால் மெலிதாக கொஞ்சமாக அளவுக்கு தான் நம்ம அந்த காலத்தில் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னென்னா ஒரு 20 கிலோ 30 கிலோ வரைக்கும் பிடிக்கிற அளவுக்கு நம்ம வீச்சு வலையில் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் அதுக்கான விலைகள் வேறு நிர்ணயிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வலைகளை வந்து மீன் கிழிக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், வலை வந்துட்டு ஒரு பயன்பாட்டுக்கு நம்ம பண்ணுறோம். நீருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. நம்ம வீசும்பொழுது உள்ளே கல் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், கண்டிப்பாக கிழியும். கிழிஞ்சதுன்னா அதை தைக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்குங்க. வலை வந்துட்டு விலை ஜாஸ்தினா குறைஞ்சது 5000 ரூபாய்க்குள்ளே வலை இருக்குது அப்படின்னா, 5000 ரூபாய்க்கு மேலே வலை இருக்குது அப்படின்னாக்கா, ஏன்னா அதுக்கு அவ்வளோ வேலைப்பாடுகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த வேலைப்பாடுகள் ஜாஸ்தி இருக்கும்போது அதுக்கான பணங்கள், அதோடைய ரா மெட்டீரியல், அதோடைய மூலப்பொருட்களுடைய விலைகள்லாம் ஜாஸ்தி இருக்கிறதுனால தான் அந்த ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கான வாழ்வாதாரத்தை அது போக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நகைகள் எடுக்கிறீங்க, ஒரு பைக் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான அது நமக்கு எந்த ஒரு விதமான நகை போட்டோம்னா அது எந்த ஒரு பலன் தராது, ஒரு அழகுக்கு மட்டும்தான். ஆனால் இந்த வலை வந்துட்டு உங்களுக்கான வருமானத்தை கொடுக்கும். நீங்கள் அடுத்தடுத்து அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேன்மைப்படுத்துறதுக்கு அந்த வலை பயன்படும். ஸோ அப்போ நீங்கள் அதை பாதுகாப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தணும். வீச்சு வலையை வந்து கண்ணாப்பின்னான்னு போட்டு இழுக்கிறது இல்லை, அதை மெதுவாக அழகாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் வீச்சு வலை கொஞ்சம் நாட்கள் உங்களுக்கு அது கை கொடுக்கும். கொஞ்ச நாள் ஒரு 3 வருடங்கள் வரைக்கும் யூஸ் பண்ணும். தினம் தினம் பயன்படுத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் வலை வந்து கிழிய ஆரம்பிக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பொழுதுபோக்குக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட ஒன்று நிறைய வலைகளுடைய மாடல்ஸ், அதாவது ஒவ்வொரு விதங்களை பற்றியான விளக்கங்கள் கொடுக்குறேன். எது கிழியும் எப்படி கிழியாமல் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போது முதலாக வந்துட்டு இது வந்து பெரிய சைஸ் வலை, அதாவது 2.5 விரல் உள்ள நுழையிற மாதிரி கொஞ்சம் ரஃப், அதாவது 40 mm திக்னஸ் உள்ளது, அதாவது 38 40 mm திக்னஸ் உள்ள வலை இது. இது பார்த்தீங்கன்னா 10 கிலோவிலிருந்து 20 கிலோ வரைக்கும் மீன்களை தாங்கக்கூடிய ஒரு சக்தி இந்த வலைக்கு உண்டு. ஆனால் இந்த வலை என்ன ஆகிடும் அப்படின்னா, ஒரு 5 கிலோ நீங்கள் ஒரு 3.5 கிலோ ஈயம் போட்டு வெயிட் போட்டால் தான் இந்த வலையை அந்த ஈயம் இழுத்துக்கிட்டு போய் பூமி தண்ணியில் இறக்கும். அப்போது இதை நீங்கள் கையில் சுற்றும் போது இவ்வளோ பெருசாகிடும். அப்போ பெரிய கை இருக்கிறவங்களால தான் இதை வாட்ட முடியும், வாட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இந்த வலை இது வந்து பெரிய மீன்கள் எல்லாமே படும், ஒரு 3 விரலில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே படும், சின்ன மீன் படாது. அப்போ இந்த மாதிரி வலைகளும் நீங்கள் பெரிய பெரிய மீன்கள் வரும்பொழுது பயன்படுத்திக்கலாம். இந்த வலையுமே கிழியாதா சார்? இந்த வலையுமே கிழியும் தான். பெரிய பெரிய கல்கள், காணி கற்கள் அது மாதிரி போட்டு இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பொருளுமே கிழியும். ஏன்னா இது எல்லாமே மோனோஃபிலமெண்ட் நைலான் பயன்படுத்துகிற ஒரு பொருள் இது.
நூலுமே மக்கிற தன்மை உடையது. நான் நல்லா புரிஞ்சுங்க, எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல. இதுவுமே நமக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. நம்ம உடலே நமக்கு நிரந்தரம் இல்லைன்றதை முதல் புரிஞ்சுங்க. ஒரு வீடு கட்டுறோம், நல்லா வாழணும் அப்படின்னு வீடு கட்டுறோம், இடிஞ்சு விழுது அப்படின்னாக்கா எதுவுமே நமக்கானது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. இருக்கிற காலகட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் பணம் நம்ம செலவு பண்ணுறோம்ல ஐயா, அப்போது அதுக்கு நம்ம தகுதியாக கேட்போம் இல்லை, ஏன்னா அந்த தகுதிக்கு அது கண்டிப்பாக உழைக்கும். உதாரணத்துக்கு இந்த ட்ரெஸ் நான் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா எனக்கு ஒரு வருடங்களுக்கு நான் இது பயன்படுத்திட்டேன். இதை வந்து நான் மேலே அணியிறனை தவிர நான் இது ரொம்ப கசக்கிறதோ இதை வந்து ஹெவியாக நான் யூஸ் பண்ணல. ஆனால் இந்த வலையை நம்ம தண்ணியில் வீசி இழுக்கிறோம். இழுக்கும் பொழுது அங்கே நிறைய உள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதுவும் இல்லாமல் ஒரு உயிருள்ள பொருளை நம்ம இதில் எடுக்க போகிறோம். அப்படி எடுக்க போது அதுக்கான சக்தி கடவுள் கொடுத்துருக்கான் இல்லையா, அது என்ன பண்ணும், தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அது முட்டி மோதும் பொழுது வலைகள் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சவங்க இந்த கொஷின் கேட்க மாட்டாங்க. தயவு செய்து அதை வந்து மனசில் வைங்க. ஒரு உயிருள்ள பொருளை நாம் பிடிக்கும் பொழுது அதற்கான பலங்கள் சக்திகள் அதிகப்படியாக கூட ஆரம்பிக்கும். அதுவும் நீர் உள்ள இருக்கும் பொழுது அது தன்னை தற்காத்துக்கிறதுக்கு அதோடைய இடம் அது. நீர்ன்றது ஒரு மீனுடைய வாழ்விடம். அந்த வாழ்விடத்தில் அதுக்கு எவ்வளவு பலம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். நீங்கள் எப்பேற்பட்ட வலைகளை நீங்கள் இரும்புலே நீங்கள் வலை செய்து விசிறினாலும் அதையும் தகர்க்கிறதுக்கு அதுக்கான பலம் வந்து அதில் இருக்குது அப்படின்றத உணர்ந்துக்குங்க. ஸோ இது வந்துட்டு முதல் வலை. இது பெரிய மீன்கள் பிடிக்கிறது. அடுத்தது இது பாருங்க, 12ஆம் நம்பர் 15ஆம் நம்பர் ரொம்ப நைஸ். கடலில் வந்து வாட்டி மடகை மீன் அதை மாதிரி மீன்கள் பிடிக்கக்கூடிய வலை. இது ரொம்ப நைஸாக இருக்கு பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து உடனே கிழியக்கூடியது. பெரிய மீன் இப்போ டெல்டா பகுதி ஆறுலாம் போட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய மீன்கள் இருந்ததுன்னா உடனே கிழிஞ்சிடும். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வலைகள்லாம் நம்ம கடல் சார்ந்தவங்க கேட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான விதத்தில் கொடுக்கறது. மற்றவங்க எல்லாருக்குமே நான் வந்து பச்சை கலரில் கொடுக்குறேன். அந்த வலையுமே நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுவுமே வந்து 4 கிலோ கிட்ட இருக்கும் இந்த வலை. 14.5 அடி வலை இது. இந்த வலையுமே நீங்கள் எப்படி போட்டாலுமே மீன்கள் கிழியும் தான். ஏன்னா நீருக்குள்ளே இருக்கக்கூடிய மீனுக்கு பலம் அதிகம் அப்படின்றத உணர்ந்துக்குங்க. அடுத்தபடியான வலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து எறா மீன் பிடிக்கிற, அதாவது பிரான் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இறால் பிடிக்கிற வலை இது. இந்த வலையை நீங்கள் வீசுறீங்க, ஆனால் தண்ணிக்குள்ளே எந்த மீன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எறாவுக்காக வீசுவீங்க, ஆனால் வீசும்பொழுது அங்கே பெரிய மீன், கெண்டை மீனாக இருக்கலாம், விரால் மீன்களாக இருக்கலாம், இல்லை கடல் மீன்கள் ஏதாவது இருக்குது, கடலில் வாட்டும் போது அது இருந்தாலும் இந்த வலையை கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது கண்டிப்பாக வலைகளை மீன்கள் வந்து கிழிச்சே தீரும். காரணம் அது வந்து அதோடைய இடத்துல இருக்கும்பொழுது அதுக்கு பலங்கள் ஜாஸ்தி. அதை நம்ம போயிட்டு ஐயா வலை விசிறி இருக்கும்போது கிழிஞ்சிடுச்சு ஐயா, அதை எடுக்க முடியல ஐயா, என்ன ஐயா பண்ணுறது அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வலைனா கிழியும். ஒரு பொருள் அதை பயன்படுத்தி கொண்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து கிழிய தான் செய்யும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரியான கேள்விகள் இனிமேல் கேட்காதீங்க. ஐயா வலை கிழியுமான்னு கேட்காதீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஏமாற்றி பொருள் விற்கிறத நம்ம பார்க்குறோம். பட் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்கள் அதை உள்வாங்கிக்கங்க. சார் வலை வந்து கிழிஞ்சிருமா, கிழியாதா, இது எப்படி நம்ம இன்னும் எவ்வளோ இதாக இருக்கணும்? அதாவது மீன் அப்படின்னும் போது மீன் வலைன்றது ஒரு குறிப்பிட்ட திக்னஸில் நம்ம கொடுத்தாதான் அப்போ தான் நம்ம எடுத்து விசிற முடியும். நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து டிராக்டர் வச்சு இழுத்துட்டு வர்றதுக்கு நம்ம வந்து இந்த கம்பி வேலி போடுறாங்க இல்லையா, கம்பெனிலாம் சுற்றி ஆடு கொட்டாய் மாடு கொட்டாய்க்கு வேலி போடுறாங்க இல்லையா, அதில் வலை போட்டு நம்ம போட்டு 4 பேர் போட்டு இழுத்துட்டு வந்தோம்னா அது ஓரளவுக்கு உடையாது. ஆனால் நம்ம அதை செய்ய போகிறது இல்லை இல்லையா. நம்ம வந்து வீச்சு வலையை பற்றி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். வீச்சு வலைன்றது கைக்கு அடக்கமாக இருக்கணும், வீசக்கூடிய தன்மையில் இருக்கணும். மீன்கள் அதில் நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்கானோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு விசிறில் 100 கிலோ மீன்கள் கிடைக்கணும், வலை கிழியாமல் வரணும் அப்படின்லாம் தயவு செய்து மனசில் வைக்காதீங்க. வலை வந்துட்டு ஒரு 3 வருடங்கள் நம்மளுடைய வலை வந்து தொடர்ச்சியாக ஒரு வாரங்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினோம்னா 3 வருடங்கள் தாக்கு பிடிக்கும். அதையும் மீறி நீங்கள் தினம் தினம் என்னுடைய வருமானத்துக்கான தேடல் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி தினம் தினம் வலையை வீசுறீங்க வாட்டுறீங்க அப்படின்னா குறைந்தது 1 வருடங்கள் வரும். அப்படி ஒரு வருடங்கள் வரும்போது நீங்கள் அந்த மீனுடைய நீங்கள் அந்த வலையுடைய வருமானத்தை சம்பாதிச்சிடலாம். அந்த வலை வாங்குற காசுக்கு மேலேயே நீங்கள் சம்பாதிக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட வலை வாங்கினவங்க எல்லாம் சொன்னாங்க, நல்லா சம்பாதிச்சேன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எனக்குமே ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கைத்தொழில் நம்மளை மேன்மைப்படுத்தும். கைத்தொழிலை ஊக்கப்படுத்தும் பொழுது நம்மளுடைய மாற்றங்கள், சில மாற்றங்கள் நமக்குள்ளே நிகழுது. அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நம்ம உழைத்து வாழ்ந்தோமானால் நம்மளுடைய ஆன்மா வந்து மேன்மை பெறும். ஸோ நீங்களும் யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் திருடாமல் நீங்கள் ஏதோ ஒரு கைத்தொழிலை கற்று உங்களோட வாழ்க்கையை உங்களுடைய குடும்பங்களை மேன்மைப்படுத்தி மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இந்த வலை எல்லா பொருளுமே கண்டிப்பாக ஒரு நாள் அதற்கு அழிவு உண்டு. ஸோ அதற்கு ஒரு நாள் வந்து இறப்பு உண்டு. அதை புரிஞ்சுக்குங்க. நீரில் இருக்கக்கூடிய மீனுக்கு அதீத பலம் உண்டு. அந்த பலத்தை நம்ம அந்த பலம் யாருக்கிட்ட பயன்படுத்துது அப்படின்னா நம்ம வீசக்கூடிய வீச்சு வலையில் பயன்படுத்தும், அதோட எதிரி மீன்களுக்கு பயன்படுத்தும். அவ்வளோதான். நம்ம வலையை வீசி மீன் பிடிக்கணுன்றது நம்மளுடைய எண்ணம். அது அந்த வலையிலிருந்து தப்பித்து போகணும் அப்படின்றது அதோட எண்ணம். படித்தவர்களுக்கு அது ஓரளவுக்கு புரியும். ஸோ நீங்களும் எல்லாருமே இதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு பொருள் நம்ம ஒரு உயிருள்ள பொருளை தொடும்பொழுது அதை பாதுகாக்கிறதுக்கு, அதை தற்காத்துக்கிறதுக்கு அது தன்னுடைய பலங்கள் அனைத்தையுமே உபயோகப்படுத்தும் அப்படின்றத மனசில் வச்சுங்க. ஏன்னா அது அதோடைய ஆக்சிஜன், அதாவது அதோடைய பிராண கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பிராண பலு வந்து மீன்களுக்கு ஜாஸ்தி. ஏன்னா அது தன்னுடைய வயிற்றுக்குள்ளே ஆக்சிஜனை நிரப்பி, காற்றை நிரப்பி தன்னுடைய பை போன்ற உள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீனுக்குள்ளே இவ்வளவு பெரிய பலூன் போல் ஒன்று இருக்கும். அது ஏன் இருக்குது அப்படின்னா தன்னுடைய சுவாசத்தை உள்ளே தம் பண்ணி டம்ப் ஆகி வச்சுருக்கோம். அது இங்கேருந்து பாயவோ எகிறவோ அது என்ன பண்ணும், அந்த ஃபுல் ஏரையும் ப்ரெஷர் கொடுக்கும். அதனால தான் பிராணனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அப்போ அந்த காற்றை உபயோகப்படுத்தும் போது, வேகமாக உபயோகப்படுத்தும் போது நீங்கள் எப்பேற்பட்ட வலையாக இருந்தாலும் அதை தவிடுபொடி ஆக்கிறதுக்கு அந்த மீன்களால் முடியும். ஸோ மீன்கள் நீங்கள் வலை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. பட் வலை மீன் கிழிக்குது அப்படின்ற ஒரு சொல்லை என்றைக்குமே சொல்லாதீங்க. அது வந்து ஒரு உயிருள்ள பொருள். உயிருள்ள பொருளுக்கு என்றைக்குமே பலம் ஜாஸ்தி. அதுவும் நீரில் வாழக்கூடிய அந்த மீனுக்கு அதீத பலம் உண்டு. அது அனைத்தையும் தவிடுபொடி ஆக்கும். அது நினச்சிது அப்படின்னா நம்மளையே குத்தி கூட குத்தி மாரிலிருந்து நம்மளை ரத்தம் சொட்ட வைக்கிறது கூட அந்த மீன்களுக்கு ஜாஸ்தி சக்தி உண்டு. ஸோ அதனால் தயவு செய்து அந்த மாதிரியான கேள்விகள் கேட்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. வலையை பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. மீன் மாட்டினாலும் அழகாக பொறுமையாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முள் இருந்தாலும் சரி, கல் இருந்தாலும் சரி, மேன்மையாக அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ நம்ம ஓரளவுக்கு வலையை பாதுகாப்பாக வைக்கலாம். ஏன்னா நம்மளும் பணம் போட்டு, நம்ம கஷ்டப்பட்டு பணம் போட்டு வாங்குகிறோம். அதில் ஒரு அளவுக்கு வருமானம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம நிறைவு பெற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த பச்சை வலையை காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்கள். அது ரஃப். ஸோ இந்த வலை தான் நம்ம கொடுக்குறோம். எல்லாருக்குமே இந்த வலை தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 36, 34, 36 திக்னஸ்ஸு, கட்டை விரலில் நுழையிற வலை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கிலோ, 4.25 கிலோவுக்கான ஒரு வலை இது. ஸோ இந்த வலை வந்து நான் எல்லாருக்கும் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு டெல்டா பகுதியில் ரஃப்பான பகுதியில் போட்டு இழுக்கிறதுக்கு இது கொஞ்ச நாள் வரும் அப்படின்றதுக்காக நான் இது மாதிரி கொடுக்குறேன். உள்கயிறுமே கொஞ்சம் நான் பெரிய கயிறாக தான் கொடுக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, காசு போட்டு வாங்கும்பொழுது அதோடைய கொஞ்சம் அறுக்காமல் இருக்கணும், கொஞ்ச நாள் லைஃப் வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதை மாதிரி யாருமே பாதிப்படையக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அதை மாதிரி செய்கிறோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நூல்களும் இந்த வலைக்கு நூல்களும் மற்ற வலையில் இருக்க நூல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இதில் சின்னதாக ரொம்ப சின்னதாக போட்டிருப்போம் பாருங்கள். இது எறா வலைக்கு சின்னதாக இருக்கும் பாருங்கள், இதுவுமே சீக்கிரம் இருக்கும். ஸோ அதை மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் சந்தேகங்களை உங்களுக்கு நான் நிவர்த்தி பண்ணுறேன். வாழ்க யோகம், யோகம் நாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.